பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய வல்லமை பெற்றவர்களாக, ஆண்டவருடைய குணநலன்களை பெற்றவர்களாக இந்த நாளிலே நீங்கள் வாழ்ந்து ஆண்டவருக்கு ஒரு சாட்சியாக இருக்கும்படியாக நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகின்றார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய நம்பிக்கையை அதிகரிக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நமக்கு பக்கபலனாய் இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்த உடனே ஒரு புதிய நாளை ஆசீர்வாதமாக கொடுத்து வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். அந்த நாளிலே நன்மையை மட்டும் செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை சந்தித்திருக்கக்கூடிய காரியம் எதற்கு தெரியுமா? தீமைகளை வெல்ல நீங்கள் நன்மைகளை பயன்படுத்த வேண்டும். தீமையை வெல்ல கடவுளுடைய வல்லமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நன்மை எங்கெல்லாம் இருக்கின்றதோ, நல்ல காரியங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கடவுளுடைய வல்லமை இருக்கின்றது. எந்த இடத்திலெல்லாம் பரிசுத்த வல்லமை இருக்கின்றதோ அங்கே பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்றார். யார் யாரெல்லாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று முடிவு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் கடந்து வருகின்றார். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். ஆண்டவருடைய வல்லமையினால் தீமையை நீங்கள் வெல்ல வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா தீமைகளையும் சாத்தானுடைய தலையையும் கல்வாரி சிலுவையை கொண்டு அவர் நசுக்கிவிட்டார். நாம் தீமைகளை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் நமக்கு பொது பொதுவான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். அந்த சுதந்திரத்தை நல்ல வழியில் நாம் பயன்படுத்துகிறோமே என்றால் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும். எப்பொழுது அந்த சுதந்திரத்தை தவறான வழியில் பயன்படுத்துகிறோமோ அப்பொழுது சாத்தானுடைய அதிகாரம், ஆட்சி, அந்த இருள் நம்மை சூழுகின்றது. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை கண்டு நீ ஓட வேண்டும். பாவம் ஒரு மனிதனை கட்டியாக பிடிக்கக்கூடிய வேளையிலே அவனை ஒரு கயிறை போல வைத்து கட்டிவிடும் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த உலகத்திலே நன்மையினால் தீமையை வெல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கடவுளுடைய வல்லமையினால் தீமையை வெற்றி கொண்டு நாம் இயேசுவுக்கு ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் கற்பித்துக் கொடுத்த அந்த ஜெபத்தை சொல்லும் பொழுது கடைசியாக நாம் சொல்லுகின்றோம். மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எங்களை சோதனையில் இருந்து தீமையில் இருந்தும் விடுவியும் என்று, எங்களை சோதனையில் விட்டு விடாமல் தீமையிலும் இருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கின்றோம். எதற்காக நாம் இந்த உலகத்திலே தீமையில் வீழ்ந்து போகிறோம் தெரியுமா? ஆண்டவரோடு இணைந்து இருப்பதில் ஒரு பிளவு ஏற்படும் பொழுது பாவம் பிளவை கொண்டு வருகின்றன, பாவம் சாபத்தை கொண்டு வருகின்றன, பாவம் ஒரு மனிதனை அழித்து விடுகின்றது, பாவம் ஒரு மனிதனுக்கு தீட்டான செயல்களை செய்யக்கூடிய அறிவாற்றலை கொடுக்கின்றது. எனவே தான் நம்மை சோதனையில் அவர் விடவிட மாட்டார். நம்ம சில நேரங்களிலே அவர் நம்மை பண்படுத்துவார், தூய்மைப்படுத்துவார், பலப்படுத்துவார். அந்த நேரத்திலே இந்த சோதனைகள் கடவுளிடம் இருந்து வந்தது என்று சொல்லிவிடாதபடி நம்முடைய உள்ளத்தை காவல் காக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, வார்த்தைகளை காவல் காக்க வேண்டும். தீமையில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய தெய்வம், சாத்தானில் இருந்து விடுவிக்கக்கூடிய தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே தான் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எட்டு ஒன்பதை, சாத்தானை போல சாத்தான் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றான். யார் யாரெல்லாம் விசுவாசத்தில் நிலைத்து அதை எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அல்லேலூயா. எனவே இந்த நாளிலே அந்த விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் நீங்கள் நிலைத்திருந்து வெற்றி பெற்று ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சாத்தான் கொண்டு வரக்கூடிய தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும் முறியடிக்க நாம் எதிர்த்து போராட வேண்டும். பரிசுத்தாவின் வல்லமையினால், இயேசுவினுடைய வல்லமையினால், கடவுளுடைய வல்லமையினால் நாம் எதிர்த்து போராடக்கூடிய வேளையிலே நம்முடைய நம்பிக்கை பலப்படும், நம்முடைய விசுவாசம் அதிகரிக்கும். சாத்தான் அலறி அடித்துவிட்டு ஓடிவிடுவான். அதை விட்டுவிட்டு போய் ஜாதகம் பார்க்கிறது, ஜோசியம் பார்க்கிறது, போய் கைரேகை பார்க்கிறது, செய்வனை வைக்கிறது, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே விளையாடுவது, கடவுள் வேறறுத்து விடுவார். அன்பார்ந்தவர்களே, தீமைக்கு பதில் தீமை செய்வேன் என்று நீங்கள் அலைந்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் இந்த உலகத்திலே நீங்கள் இருக்கக்கூடிய இடமே தெரியாமல் போய்விடும். உங்களை மட்டுமல்ல, அந்த பாவமும் சாபமும் உங்களுடைய குடும்பத்தை தாக்கும். எனவே தீமை செய்கிறவர்கள் செய்யட்டும். நாம் எல்லோருமே சில நேரங்களில் மன வருத்தத்தோடு நினைக்கலாம். அவை எல்லாவற்றிலும் பாவ சங்கீரத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். எபேசியர் ஆறு பதினொன்றிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, சாத்தானுக்கு எதிராக நீங்கள் நிற்க வேண்டும். எனவே முழு ஆயுதமாக அந்த அணிகலன்களை, இறை வார்த்தைகளை, கொண்டு நாம் நம்மை சுற்றிலும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அணிகலன்களாக போட வேண்டும். எவ்வாறு போருக்கு ஒரு போர் வீரன் செல்லும் பொழுதும் அவன் உடல் முழுவதும் கவசங்களை போட்டுக்கொண்டு செல்வானோ, அதே போல் இயேசுவை நாம் உள்ளத்தில் சுமந்து இறை வார்த்தைகளை கவசமாக்கி நாம் நம்மை போடக்கூடிய வேளையிலே முழு வல்லமையோடு நாம் சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும், தீமையை எதிர்த்து நிற்க முடியும். நன்மைகளால் தீமையை வெல்ல வேண்டும், இயேசுவினால் தீமையை வெல்ல வேண்டும், கடவுளுடைய வல்லமையை கொண்டு சாத்தானை எதிர்த்து நிற்க வேண்டும். எனவே நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அது ஆண்டவர் கொடுத்த ஒரு அருளும் இரக்கும் இரக்கமும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளை கொடுத்திருக்கின்றார், இந்த நேரத்தை கொடுத்திருக்கின்றார். கண்களை மூடி ஒரு வேளை நீங்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்திருக்கலாம், நல்ல ஒரு வாழ்க்கை வாழாமல் இருந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை சந்திக்கின்றார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். நாம் சில மணித்துளிகள் கண்களை மூடி ஜெபிக்கும் பொழுதும் ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வரும். கண்களை மூடுவோம், நற்கருணை நாதரிடம் நம்பிக்கையோடு மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தீமைகளை நன்மையால் வெல்லுங்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து, தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள் என்று சொல்லி கொடுத்து, கடவுளுடைய வல்லமையை கொண்டு தீமையை எதிர்த்து நிற்கள் என்று கற்பித்து கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். இதோ அதிகாலையிலே அநேக மக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், என் ஆண்டவரை நாடி வந்திருக்கிறார்கள், விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார், சாத்தானை எதிர்த்து நிற்கக்கூடிய பலத்தை கொடுப்பார், சாத்தானை இந்த நாளிலே நாங்கள் காலடியில் போட்டு நசுக்கி விடுவோம் என்கின்ற வல்லமையோடும் ஆற்றலோடும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு தகப்பனே, எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் பலப்படுத்திடுவீராக. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் எடுத்து நீர் மாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து எங்களை பலப்படுத்தக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். எங்களை கைவிட்டு விடாதியும் அப்பா. நாங்கள் பாவம் செய்தாலும் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இதோ உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், அவருடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுப்பீராக. ஆண்டவரே, உடல் உள்ள சுகத்தை கொடும், குடும்பங்களில் இருக்கக்கூடிய பாரங்களையும் பிரச்சனைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம், ஏறெடுத்துக் கொள்வீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.